எப்படி இருந்தாலும் வந்து rajini குடும்பத்தில் வந்து ஒரு நடிகர் வந்து கண்டிப்பாக உண்டு. ரஜினியோட ஆரம்ப கால சேட்டை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து linga கிட்ட இருக்கிறத நான் பார்க்குறேன். இவங்க சினிமாவில் வந்து வந்து ஒரு ஒரு ஆட்டம் போட போகிறானுங்கன்றது தெரிஞ்சிச்சு. அது வந்து அப்பாவுடைய ஆட்டமா அல்லது தாத்தாவுடைய ஆட்டமா? தாத்தாவுடைய ஆட்டம்லாம் போட முடியுமான்னு தெரியல, எந்த நடிகனும் போட முடியாது. பட் இருந்தாலும் அந்த ஜீன் இருக்குல்ல. சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சர்வதேச திரைப்பட விழா வந்து கோவாவில் நடந்தது. அந்த விழாவில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து குடும்பத்தோடு போயிருந்தார். அந்த இடத்துல வந்து தனுஷ் இல்லை. தனுஷாக இருக்கட்டும் அல்லது ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும் அல்லது அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே கேட்டால் அந்த இடத்துல வந்து ஒன் மேன் மிஸ்ஸிங்கிறது ஒரு உறுத்தல் தானே. இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன சிக்கல்? அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளை மறந்து செய்யக்கூடிய சில தவறுகள், நம்மை மறந்து இரண்டு உறவுகளுக்கு உள்ள வந்து ஒரு கருத்து முரண் வந்துச்சுன்னா சடனாக நம்ம பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். வேணா கொஞ்ச நாள் விலகி இருக்கலாம். ஒரு முறை வந்து ஒரு உறவுலேருந்து நம்ம பிரிஞ்சிட்டோம்னா அந்த இடத்துல வேற யாராவது வந்து ஆக்குபை பண்ணுறாங்க, அப்போ மீண்டும் நம்ம வந்து சேர முடியாது.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேயர்கள் பேசுவதற்காக சினிமா விமர்சகர் திருமிகு சேகர் ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அன்பானவர்களிடம் கருத்து முரண் என்றால் பிரிந்துவிட வேண்டாம், விலகி இருங்கள், காலம் வலிமையானது, அது கருத்து முரணை தீர்த்து வைக்கும் அல்லது முடித்து வைக்கும், காத்திருங்கள் இப்படின்னு ஒரு கோட்டை நீங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க.
வணக்கம். சார் வணக்கம். ம் ம்
இதனுடைய அர்த்தம் என்ன?
இப்போது அது எந்த உறவாக இருக்கட்டும், இதை சொன்ன உடனே நீங்கள் காதலன் காதலி, கணவன் மனைவி, அல்ல ஏதேனும் ஒரு உறவு, அதை கடந்து அது வந்து அம்மா மகன் வந்து அம்மா, அது அம்மா அப்பா பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து அக்கா தங்கைகளாக இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளாக இருக்கட்டும், எந்த உறவாக இருந்தாலும், ஏன் நண்பர்கள் கூட இருக்கட்டும், ஒரு நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொன்னாங்க வந்து ரொம்ப பிரியமாக இருக்கிறாங்க, அன்பாக இருக்கிறாங்க, பாசமாக இருக்கிறாங்க, இல்லை காதலோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து முரண் வரும். இல்லைன்னா யாராவது உருவாக்குவாங்க அந்த முரணை, கூட இருக்கிறவங்க யாராவது வந்து உருவாக்குவாங்க. இதில் வந்து மாமியார் மருமகள் கூட போட்டுங்க, சரிங்களா, அதை விட்டுறக்கூடாது. இப்படி வந்து இரண்டு உறவுகளுக்கு உள்ள வந்து ஒரு கருத்து முரண் வந்துச்சுன்னா அதை வந்து சடனாக நம்ம பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்கிறோம். வேணா கொஞ்ச நாள் விலகி இருக்கலாம், அவங்கள விட்டு விலகி இருக்கலாம், அவங்களோட நினைவுகளோடு இருக்கலாம் நம்ம. ஆனால் சடனாக வந்து பிரிஞ்சிட்டோம்னா பிரிஞ்ச பிறகு சேர்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு முறை வந்து ஒரு உறவுலேருந்து நம்ம பிரிஞ்சிட்டோம்னா அந்த இடத்துல வேறு யாராவது வந்து ஆக்குபை பண்ணுறாங்க அவங்களுடைய இடத்துல, அப்போ மீண்டும் நம்ம வந்து சேர முடியாது. அதனால் பிரிஞ்சிடாதீங்க, அன்பானவர்களிடம் கருத்து முரண் இருந்தால் பிரிந்துவிட வேண்டாம், விலகி இருங்கள். காலம் வலிமையானது. அது வந்து இரண்டு உறவுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ள பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கும் அல்லது முடித்து வைக்கும்னு சொன்னால் அந்த காலம் டிசைட் பண்ணும். கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கேப் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த காலம் வந்து டிசைட் பண்ணும். நீங்கள் பிரிஞ்சிட்டிங்கன்னா வச்சுங்களேன், விலகி தான் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இன்னொருத்தர் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார மாட்டாங்க, ஃபீல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து விலகி இருந்தா அப்போ ஏன்னா அவர் விலகலைங்க, ஏதோ கொஞ்ச நாள் அப்படி அவங்களுக்குள்ள பேசாமல் இருக்கிறாங்க அவ்வளோதான் அப்படின்னு ஆயிரும். ஆனால் பிரிஞ்சிட்டிங்கன்னா அது வந்து அது காதலன் காதலியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த உறவாக இருக்கட்டும், அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த உறவு வந்து ஸ்பாயில் ஆகிடும். கொஞ்ச நாள் விலகிருங்க, அப்புறம் மனம் மாறும். காலம், அதனால தான் காலம் வலிமையானதுன்றேன். காலம் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது? உறவுகளை சேர்த்து வைக்கவும் உறவுகளை பிரித்து வைக்கவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலத்தால் முடியும். காலம் தான் அதை டிசைட் பண்ணும். நீங்கள் டிசைட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க அன்பானவங்க, அதுக்காக சொல்லது தான். இது எதுக்காக நான் போட்டேன்னா, சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சர்வதேச திரைப்பட விழா வந்து கோவாவில் நடந்தது. அந்த விழாவில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து குடும்பத்தோடு போயிருந்தார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி லதா, மகள்கள் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா, பேரன்கள் வந்து ஐஸ்வர்யாவோட மகன்கள் 2 பேர் யாத்ரா, linga, இன்னொரு தம்பி அவன் பேர் எனக்கு தெரியல, அவன் வந்து சௌந்தர்யாவோட மகன். இப்படி ஒரு குடும்பத்தோடு போயிருந்த போது, அவங்க மருமகன் எல்லாம் போயிருந்த போது அந்த இடத்துல வந்து தனுஷ் இல்லை. தனுஷும் இன்றைக்கி பெரிய ஐக்கான் இன்றைக்கி tamil cinema இண்டஸ்ட்ரியில் வந்து, ஏன் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய பிராண்டு தனுஷ். அந்த இடத்துல தனுஷ் இல்லாமல் இருந்தது எனக்கு கொஞ்சம் அது உள்ளபடியே எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. இந்த இடத்துல அவனும் தான் இந்த ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டு, அதுவும் வந்து இந்த மூமெண்ட் இன்னொரு, இந்த தருணம் வந்து இன்னொரு முறை வராது இல்லையா? ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சர்வதேச திரைப்பட விழாவில் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்குறாங்க. சில விருதுகளுக்கு வந்து யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு பெருமையாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அந்த விருதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்குறாங்களோ அந்த விருதுக்கு பெருமையாக இருக்கும். இதை கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ண நினைக்காதீங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அந்த விருது கொடுத்தது மூலமாக அந்த விருதுக்கே வந்து ஒரு பெருமை தான். ஏன்னா மீண்டும் ஒரு முறை நான் பதிவு பண்ணுறேன் இந்த இடத்துல, ரஜினிகாந்த் அவர்களோட நடிக்க தொடங்கிய அந்த காலகட்டத்தில் நடித்த பல நடிகர்கள் வந்து இன்றைக்கி வந்து சிலர் வந்து காலமாயிட்டாங்க, சில பேர் காலாவதி ஆகிட்டாங்க, சில பேர் காலாவதினா நான் ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஏன்னா நான் சொல்கிறது கேட்டால் ஏதோ இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் சொல்கிறேன், வேர்ல்டு லெவலில் சொல்கிறேன். அவரோட நான் நடிக்க தொடங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹீரோ அந்த மாதிரி வந்து ஒரு அப்பா கேரக்டர் அப்படி போயிட்டாங்க. ஆனால் இவர் வந்து அப்பா கேரக்டர் நடித்தாலும் சரி, எந்த கேரக்டர் நடித்தாலும் இன்றைக்கி சூப்பர் ஸ்டாராகவே நிற்கிறார். அது மிகப்பெரிய சாதனை. அது பாலிவுட்டாக இருக்கட்டும், இங்கே இருக்க நம்ம இந்தியன் சினிமாவில் எந்த வுட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, அதுதான் வந்து அப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து உலக சினிமாவின் ஒரு அதிசயம் தான் ரஜினிகாந்த். அந்த விழாவில் வந்து குடும்பத்தோடு போயிருந்த போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மேன் மிஸ்ஸிங். அதுக்கு காரணம் என்ன? விவாகரத்து. அந்த விவாகரத்தோட பார்த்தீங்கன்னா வந்து அவசியமானது ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது வேறு, நம்ம அதுக்குள்ளே நுழையலை. பட் இருந்தாலும் நான் கேட்டிங்கன்னா கருத்து வேற்றுமை வரும்போது சில காலம் பிரிஞ்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கருத்து வேற்றுமை வந்து காலம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தீர்த்து வச்சிடும்.
கண்டிப்பா.
அப்போ வந்து இணையத்துக்கான இப்போ ஒரு ஒன்ஸ் நீங்கள் டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேப்பரில் தான் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா மனிதருக்கும், தனுஷாக இருக்கட்டும் அல்லது ரஜினிகாந்தாக இருக்கட்டும் அல்லது அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே கேட்டால் அந்த இடத்துல வந்து ஒன் மேன் மிஸ்ஸிங்கிறது ஒரு உறுத்தல் தானே. நான் கரெக்டாக பேசுகிறேன்னா உறுத்தல் தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஸோ அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே வந்து உடனே நம்ம கை நமிக்கும்ல, இது ஒன்று வாய் நமிக்கும் இல்லை கை நமிக்கும். உடனே வந்து என்ன செஞ்சேன், நான் போட்டேன். அன்பானவரிடம் கருத்து முரண் இருந்தால் பிரிந்து விட வேண்டாம், விலகி இருங்கள், காலம் வலிமையானது, அது பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கும், அதில் தான் முடித்து வைக்கும்னு சொல்லி சொன்னேன்.
இல்லை
ஸோ அதுதான் நான் வந்து போட்டிருந்தேன். அந்த வகையில் எனக்கு வந்து உள்ளபடியே எனக்கு மனசில் வந்து கேட்டிங்கன்னா, சார் இந்த இடத்துல தனுஷ் தான் நல்லா இருக்குமே நாமளே நினைக்கிறோன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ பேர் அதை நினச்சிருப்பாங்க. உண்மையில நான் சொல்கிறேன். அது வந்து எனக்கு உடனே நான் அதை ஸ்டேட்டஸில் ட்வீட் பண்ணணும்னு தோணுச்சு, பண்ண, அவ்வளோதான்.
தனுஷ் அவர்கள் கூட வந்து தேரே இஷ்க் மெயின் படத்துடைய அந்த விழாவில் வந்து அதோட சக்ஸஸ் மீட்டு மாதிரி ஏதோ ஒரு மீட்டு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு பத்திரிகையில வந்து கேள்வி கேட்குறாங்க. அதாவது உங்களுடைய பார்வையில் காதல்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டப்ப, என்னை பொறுத்த வரைக்கும் காதல்ங்கிறது ஒன்றுமே இல்லை, it's over rated emotion அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாரு.
அது சில நேரங்களில் அவருடைய கருத்து அது. நான் ஒன்று சொல்கிறேன் சொன்னால் அவர் கருத்தை நான் உடச்சி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. காதல் வந்து ரொம்ப அற்புதமானது சார். அதை நம்ம எப்படி அதை வந்து கையாளுறோன்றது தான் ரொம்ப முக்கியம். நாம் வந்து காதலை வந்து கையாள விட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம சிக்கலாயிரும். காதலை நம்ம கையாளணும். நாம் தான் சார் வந்து அந்த நேசம், பாசம், காதல், அன்பு, காதல் இது எல்லாத்தையும் நாம் தான் வந்து தக்க வச்சுக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து அதை வந்து கையாளாமல் வந்து விட்டுட்டு காதல் வந்து நம்மளை கையாள விட்டோம்னா பிரச்சனையாயிடும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன சிக்கல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளை மறந்து செய்யக்கூடிய சில தவறுகள், நம்மை மறந்து, நான் சொல்கிறது ரெண்டு பேருமே சொல்கிறேன், ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யக்கூடிய தன்னை மறந்து செய்யக்கூடிய தவறுகள் வந்து அது பூதாகரமாகும் போது பார்த்தீங்கன்னா வெளியேறக்கூடிய பிரியக்கூடிய ஒரு சூழல் வருது. அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு, நான் உடன்படல. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, காதல் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் அதை வந்து இப்போ எப்படி அணுகிறோன்றது தான் முக்கியம். நாம் கையாளணும். நீங்கள் வந்து ஒரு வழியை போய் ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்புகிறீங்க. இப்போ சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஏன் அந்த ஒருதலை காதல்லாம் சொல்கிறாங்கல்ல, சரிங்களா? ஒருதலை காதலில் போய் அவன் வந்து தப்பு பண்ணுறான் என்னென்னோ சொல்கிறாங்க. நம்ம வேறு ட்ராக்கில் போயிட்டுருக்குறோம், அந்த ட்ராக்கில் கிடையாது இந்த இந்த அந்த சப்ஜெக்ட்டு. அந்த ஒருதலை காதல்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா வந்து எதனால் விபரீதத்தில் போய் முடியுது? கையாளக்கூடிய விதம் சரியில்லை. காத்திருங்கன்ற நான். கருத்து முரண் வரும், இல்லை ஏற்றுக்காத சூழ்நிலை வரும். ஏற்றுக்கிற வரைக்கும் காத்திருங்க, ஏற்றுக்கலாம் முடியும். அதனால தான் சொன்னேன் வந்து காலம் முடிச்சு வைக்கணுன்றேன். காலம் அவ்வளோதான் முடிச்சு வைக்குது. இல்லை இது இனிமேல் நம்ம அவளுக்கு நம்ம வந்து நாம் தேவையில்லை, அல்லது அவன் நமக்கு தேவையில்லைன்னு ஒரு முடிவு வரும். அந்த முடிவு வர வரைக்கும் நீங்கள் காத்திருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அது அவசரப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்ச எத்தனையோ காதலர்கள் இருக்கிறாங்க, கணவன் மனைவிகள் இருக்காங்க. சின்ன விஷயம் இது, ஒரே ஒரு மயிர அளவு தான் இருக்கும் பிரச்சனை. அதுலேயே பூதாகரமாக வெடித்து பிரிஞ்ச கணவன் மனைவி இருக்கிறாங்க, காதலன் காதலி இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு அதுதான் இருக்குது. அந்த வகையில் சந்தோஷமாக இருந்தது. பேர பிள்ளைகளோட வந்து rajini அப்படி நின்று கம்பீரமாக நின்று அந்த நிகழ்ச்சிக்கு போனது, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து தனுஷ் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கணுன்றது என்னோட பார்வை.
இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய அடுத்த வாரிசு யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இப்போ இது ஒரு கலகத்தை ஏற்படுத்திருக்கான். நல்லா இருக்க குடும்பத்தில் வந்து இதான் இந்த மாதிரி தான் கேட்டு இந்த மாதிரி கேட்டு நம்ம வந்து சார் அடுத்த வாரிசுன்றது rajini வந்து டிசைட் பண்ணோம். பட் அந்த காட்சியில் பார்க்கும்போது ரெண்டு பேரில் ஒரு தம்பி வந்து முதல் பையன் இருக்கான், யாத்ராவா அவன் பேர் யாத்ரா.
யாத்ரா.
அந்த தம்பி வந்து கிட்டத்தட்ட தில்லுமுள்ளு படத்தில் வந்து ரஜினிகாந்த் வருவார்ல, அந்த பழைய rajini, மீசை இல்லாத நடிக்கிற அந்த rajini இருக்கார் பார்த்தீங்களா, அந்த rajini ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தது தம்பியோட. சின்ன பிள்ளைகளை நமக்கு தெரியல. இப்போ ஓரளவுக்கு வாலிபம் ஆயிட்டாங்க இல்லையா, ரெண்டு பேருமே கொஞ்சம் வாலிபம் ஆயிட்டானுங்க.
வளர்ந்ததுக்கு அப்புறம்
அதில் வந்து எனக்கு ரஜினியும் கொஞ்சம் மிக்சிங்காக இருக்குது. ரஜினியும் தனுஷும் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபேஸ் கட்டு நான் பார்த்தேன்.
தனுஷ்
தனுஷோட ஆக்டிவிட்டிஸ் மாதிரி இருந்துச்சு அந்த நடக்கிறது, அந்த பாட்டியை கூப்பிட்டு போகிறது, தாத்தா கூட வந்து நிற்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது. அதில் சின்ன பையன் வந்து linga வந்து அந்த வந்து நின்று அப்படி முடி அப்படி தூக்கி அப்படி ஸ்டைலாக அடித்தான் பாருங்க ஒரு அடி, இது அந்த முடி அப்படி கோதி விட்டான் பாருங்க. அது வந்து அந்த கோதர சீன் வந்து உண்மையிலே ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அந்த முடியை அப்படி ஸ்டைலாக அப்படி தூக்கி அடிச்சுட்டு ரஜினியோட சேட்டை இருக்கிறதாப்பா இவங்கிட்ட அப்படின்றத, ரஜினியோட ஆரம்பகால சேட்டை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து linga கிட்ட இருக்கிறத நான் பார்க்குறேன்.
சிலுப்பி விடுறது.
அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்குல்ல, தனுஷோட வந்து ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடின அந்த காட்சி, இதெல்லாம் நிறைய அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது ரஜினியோட ஃபேஸ் கட் இல்லை, பட் ரஜினியோட ஸ்டைல் வந்து இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒருவேளை வந்து எப்படியும் வந்து தெரிஞ்சிச்சு இவனுக்கு சினிமாவில் வந்து வந்து ஒரு ஒரு ஆட்டம் போட போகிறானுங்கன்றது தெரிஞ்சிச்சு, சரிங்களா? அது வந்து அப்பாவுடைய ஆட்டமா அல்லது தாத்தாவுடைய ஆட்டமா? தாத்தாவுடைய ஆட்டம்லாம் போட முடியுமான்னு தெரியல, எந்த நடிகனும் போட முடியாது. பட் இருந்தாலும் அந்த ஜீன் இருக்குல்ல, அந்த வகையில் பார்க்கும்போது கேட்டால் எனக்கு சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸ் கட்டில் rajini மாதிரி இல்லைனாலும் கூட ஆக்டிவிட்டீஸில் வந்து அந்த ஸ்டைல் இருக்குது. நானும் அதை பார்த்தேன், அது ஒன்று. பட் காலம் தானே இதையும் முடிவு செய்ய போகுது இல்லையா? பார்த்து பொறுத்து வந்து பார்ப்போம். பட்டு வந்து ஃபேஸ் கட்டுன்னு வரும்போது பார்த்திங்கன்னா நான் யூகிக்கிறேன் அந்த ஃபேஸ் கட் வந்து என்னென்னா தனுஷோட ஃபேமிலி சைடில், அதாவது தனுஷோட அப்பா அம்மா சைடில் அந்த ஃபேஸ் கட்டு அந்த பையனுக்கு அந்த ரவுண்டு ஃபேஸ் இருக்கு இல்லையா, அவருடைய ஃபேஸும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். அவருடைய அம்மாவுடைய ஃபேஸும், அதாவது அப்பா அம்மாவுடைய, அதாவது தனுஷோட, அதாவது இந்த சைடில் தாத்தா பாட்டி அந்த ஃபேஸ் கட் அந்த பையன் முகத்தில் இருக்குது. ஆனால் ஸ்டைலாக வந்து கலக்கிறதுலாம் வந்து அந்த நட கம்பீரம் இது எல்லாம் வந்து ரஜினியோட சாயல் இருக்குது. அந்த அந்த ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறேன் நான். பட் ஃபேஸ் கட்டுன்னு கேட்டிங்கன்னா yathra தான் இருக்குது. பட்டு காலம் தானே இது எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது. rajini வந்து இன்னும் டிக்ளேர் பண்ணவே இல்லை. பட் 173 கடைசி படம்னு சொல்லிட்டு அதை சொல்லியே வந்து ரூமர் உருட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு rajini வாயால் திறக்கவே இல்லை. அதனால் வந்து எப்படி இருந்தாலும் வந்து rajini குடும்பத்தில் வந்து ஒரு நடிகர் வந்து கண்டிப்பாக உண்டு. அது இயற்கையே வந்து அது கொண்டு வந்து நம்மளை சேர்க்கும் நிச்சயமாக. நம்ம தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும் ரஜினியோட அடுத்த வாரிசு வந்து யாத்ராவா லிங்காவா அப்படின்றத. பட் நான் பார்த்த வரைக்கும் லிங்காவுக்கு அந்த ஸ்கோப் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த இது ஒரு வேளை தனுஷோட வாரிசாக வந்து ஒரு வேளை yathra இருக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பத்தில் வந்து ஒரு வாரிசு வந்து சினிமாவுக்கு வரப்போகுது.
சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து திரைக்கு வந்து 50 வருடங்களை நிறைவு செஞ்சுட்டாரு. ஆனா அவருக்கான விழாவை அரசே ஏன் எடுத்து நடத்த மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்க.
இல்லை, இந்த ஒருவேளை இந்த சர்வதேச திரைப்பட விழா முடிஞ்ச பிறகு இந்த அவார்டும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கின பிறகு நடத்தலாம்னு ஒருவேளை தமிழ்நாடு அரசு வந்து முடிவு செய்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். அது தெரியல எனக்கு. ஆனால் வந்து விழா எடுக்கணும் தான். இளையராஜா அவர்களுக்கு வந்து விழா எடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விழா வந்து ரஜினிக்கு கண்டிப்பாக எடுப்பாங்க. அதுவும் கண்டிப்பாக இந்த அரசு வந்து அதை வந்து அந்த விழா எடுக்காத அந்த தவறை வந்து இந்த அரசு செய்யாது. கண்டிப்பாக வந்து விழா எடுப்பாங்க. ஏன் இவ்வளோ தாமதம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா, ஒருவேளை இந்த சர்வதேச திரைப்பட விருது வழங்க விழா வந்து முடிஞ்ச பிறகு இதுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தலாம். எதுக்கு இந்த விருது வாங்கினதுக்கு ஒரு பாராட்டு விழாவை சேர்த்து 50 ஆண்டு காலம் நிறைவு செய்துட்டு இந்த சர்வதேச திரைப்பட விழாவில் இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தாங்களே, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், அந்த விருது வாங்கினதுக்கு சேர்த்து ஒரு பாராட்டு விழா நடத்தலாம். கண்டிப்பாக விழா நடத்துவாங்க. அதை கண்டிப்பாக இந்த அரசு வந்து அதை மிஸ் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பங்கமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.